வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். கழிவறை, அதாவது டாய்லெட்டு, வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி எந்த இடத்துல அமைக்கிறது பாதுகாப்பானதாக இருக்கும்? ஒருவேளை தவறுதலாக அமைஞ்சிருச்சுன்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? இந்த வீடியோ முழுவதும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வீடியோ என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஃபாலோயருக்கான விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோ முழுவதும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம ஊரில் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி டாய்லெட்டை வந்து வீட்டுக்குள்ளே கொடுக்கும்போது, பொதுவாக நம்ம ஊரில் வீட்டுக்குள்ளே டாய்லெட் பார்த்திங்கன்னா தெற்குலையும் மேற்குலையும் வடமேற்குலையும் கொடுக்குறதா வழக்கமாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வடமேற்குலையும் தென்கிழக்குலையும் இந்த டாய்லெட், இந்த கழிவறையை கொடுக்குறதா வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் சமீப காலமாக பார்க்கக்கூடிய வரைபடங்களில் போகக்கூடிய சைட்டுகள் எல்லாம் பார்க்கும்போது இங்கே ஒரு ரூம் போட்டுட்டு ஸோ இங்கே ஒரு டாய்லெட்டும் அல்லது இந்த இடத்துல ஒரு டாய்லெட்டும் கொடுக்குறத வழக்கமாக இப்போ நிறைய இடங்களில் நம்ம பார்க்க முடியுது. சில தெற்கு பார்த்த சைட்டில் வந்து இங்கே மாடிப்படி போட்டுட்டு இந்த மாடிப்படிக்கு அடியில் வந்து டாய்லெட் கொடுக்குறதையும் பார்க்க முடியுது. சில இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மாடிப்படி போடுவாங்க மேற்கு பார்த்த சைட்டில். ஸோ இதுக்கு கீழே வந்து டாய்லெட் கொடுக்குறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. சரிங்க, வீட்டுக்குள்ளே தெற்கு மேற்கு வடமேற்கு இங்கெல்லாம் டாய்லெட் அமைக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்லை, அது எந்த ஒரு நல்லதையும் அது செய்கிறதில்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே இங்கே வடக்கில் கிழக்கில் இங்கெல்லாம் டாய்லெட் வந்துருச்சு அப்படின்னா ஸோ அந்த வீட்டில் மிகப்பெரிய மோசமான விளைவுகளை அந்த வீட்டில் உள்ளவங்க சந்திக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, இங்கே டாய்லெட் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு தலை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து டாய்லெட் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் இருக்குது. அது குறிப்பாக இங்கே எதுவும் டாய்லெட் வந்துருச்சுன்னா அந்த வீட்டில் ரெண்டாவது வாரிசு கதை ரொம்ப மோசமான கதையாகவே இருக்கிறத பார்க்க முடியுது. தென்மேற்கில் இந்த மாதிரி மாடிப்படிக்கு கீழே போடக்கூடிய டாய்லெட் தெற்குலேயோ மேற்குலேயோ வந்துருச்சு அப்படின்னா ஸோ அந்த வீட்டில் உள்ளவங்க வீட்டுடைய எஜமானும் எஜமானியும் பெரிய நோயில் போய் சிக்கிக்கிறாங்க. அதில் வந்து heart attack, kidney issue, spinal cord issue, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்திக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது நிறைய இடங்களில். சரிங்க, நாம் சைட்டுக்கு போகக்கூடிய இடங்களில் என்னுடைய ஸ்பெசிஃபிக்கான கிளைண்ட்டுக்கு எல்லாமே வீட்டுக்குள்ளே கொடுக்கக்கூடிய டாய்லெட்டில் ஸோ இங்கே அமைச்சு கொடுப்போம், இங்கே அமைச்சு கொடுப்போம். குறிப்பாக இந்த இடத்துலையும் கூட நாங்கள் டாய்லெட் வச்சு கொடுக்குறதில்ல. ஆனால் பொதுவாக நம்ம ஊரில் எல்லாருமே வடமேற்கில் டாய்லெட் அமைச்சு கொடுக்குறது தான் விரும்புகிறாங்க, எல்லாரும் அதை தான் கேட்கவும் செய்கிறாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய ஆய்வில் இங்கே டாய்லெட் அமைச்சு கொடுக்குறதையும் கூட நம்ம செய்கிறதில்ல. அதுக்கு வேறு காரணங்கள் உண்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வகுப்புக்கு வரணும். ஓகே, வீட்டுக்கு வெளியில் அமைச்சு கொடுக்கக்கூடிய டாய்லெட் வந்து இந்த ஒரு இடத்த தவிர ஸோ இங்கேயோ இங்கேயோ மற்ற இடங்களில் நம்ம அமைச்சு கொடுக்குறதில்ல. குறிப்பாக வீட்டுக்குள்ளே இந்த ரெண்டு இடத்த தவிர மற்ற இடங்களில் வந்து நம்ம டாய்லெட் அமைச்சு கொடுக்குறதும் இல்லை, முற்றிலுமாகவே நம்ம அதை தவிர்த்துறோம்.
நண்பர்களே, டாய்லெட் இல்லாமல் ஒரு வேளை உங்களுக்கு வீடு கட்ட முடிஞ்சால் ஸோ உங்கள் வீட்டுக்கு வந்து இனி ஒரு பத்து மார்க் கூட போடலாம். நண்பர்களே, வீட்டுக்குள்ளே டாய்லெட் இல்லாமல் உங்களால் வீடு கட்ட முடிஞ்சால் உங்கள் வீடு வந்து ஒரு நல்ல வீடு, ஒரு சூப்பரான வீடு, எக்ஸ்ட்ராடினரியான வீடு அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நான் வீட்டுக்குள்ளே அமைச்சிக்கிடாமல் வெளியில் அமைச்சிக்கிட்டால் ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஆனால் இன்றைக்குள்ள சமுதாயம், இன்றைக்குள்ள நம்மளுடைய மக்கள் வீட்டுக்குள்ளே டாய்லெட் கொடுக்கல அப்படின்னா ஒரு நல்ல கன்சல்டண்ட்டே இல்லை, உனக்கு வாஸ்தே தெரியாது அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. பட் என்ன பண்ண முடியும்? கிளைண்ட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போது நான் ஒரு கன்சல்டண்ட்டாக பாதுகாப்பான இடத்துல வந்து டாய்லெட் அமைச்சு கொடுக்கறது தான் ஸோ நாங்களும் ட்ரை பண்ணுறோம். நண்பர்களே, இப்போ நான் சொல்லப்பட்டது எல்லாமே திசை சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த ரூலும் இந்த பலனும் பொருந்தும். ஒருவேளை திசை மாறிடுச்சு அப்படின்னா இந்த நான் சொல்லப்பட்ட இந்த ரூலும் பொருந்தாது. ஸோ அங்கே வந்து பலன் ரொம்ப மோசமாகவும் இருக்கலாம், பாதிக்கப்படாமலும் கூட இருக்கலாம். ஒருவேளை திசை மாறி இடத்துக்கு என்ன வாஸ்து பார்க்க கூப்பிட்றீங்க அப்படின்னா சில இடங்களில் வந்து வீட்டுக்குள்ளே உங்கள் வீட்டில் டாய்லெட்டே இல்லைங்க, உங்கள் வீட்டில் அமைக்கவே முடியாது, நான் அமைச்சு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதிப்பட சொல்லப்பட்ட இடங்கள்லாம் உண்டு. ஸோ அதனால் திசை அப்படின்றது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திசையை கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் ஒருத்தருக்கு டாய்லெட் அப்படின்றத கொடுக்க முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யார் வீட்டிலலாம் வீட்டுக்குள்ளே டாய்லெட் இல்லையோ ஸோ அவங்கெல்லாம் வந்து கமெண்டில் எங்கள் வீட்டில் வீட்டுக்குள்ளே டாய்லெட் இல்லை அப்படின்ற உங்களுடைய பதிவை கமெண்டில் பதிவிடுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் டாய்லெட் வீட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கூடுதலாக ஒரு பத்து மார்க்கு. மீண்டும் வேற ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். என்னுடைய பதினைந்து வருடத்தை அனுபவத்தை ரத்தின சுருக்கமாக மாஸ்டர் ஆஃப் வாஸ்து என்கிற தலைப்பில் இ புத்தகமாக வெளியிட்டிருக்கோம். இந்த புத்தகம் வந்து இப்போ அமேசான் கிண்டல்லையும் வாஸ்து இன்ஜினியர் அப்ளிகேஷன்லையும் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவை இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பயனடையுங்க. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.